எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாள் காலையில் உங்களை வந்து சந்திப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுக்காக ஜெபிக்கிற தாங்குகிறவங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அபரித விதமாய் ஆசீர்வதித்து கனப்படுத்தி உயர்த்துவாராக. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது 1 பேதுரு 2:17 சொல்லுகிறது, தேவனுக்கு பயந்திருங்கள், தேவனுக்கு பயந்திருங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு காலகட்டத்தில் பார்ப்போமே ஆனால், உலகம் போகிற போக்கை பார்ப்போமே ஆனால், கிறிஸ்துவ உலகத்தில் தெய்வ பயம் கொஞ்சம் கொஞ்சமாய் விலகி போய்கொண்டே இருக்கிறது. சபைகளிலே தெய்வ பயம் இல்லவே இல்லை. இன்றைக்கு சபைகளிலே உட்கார்ந்து சினிமா பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிற அநேக கிறிஸ்தவ ஊழியர்கள் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். சிலர் சொல்லுகிறார்கள், நான் இந்த வார்த்தையை பாடி, இந்த சினிமா வார்த்தைகளை பாடி 6 மாதத்திற்குள்ளாக 3 மாதத்திற்குள்ளாக நிறைவேற்றி காட்டட்டுமா என்று சொல்லி சிலர் சவால் விடுகிறார்கள். தெய்வ பயம் கொஞ்சம் கொஞ்சமாக சபைகளை விட்டு, கிறிஸ்துவ உலகத்தை விட்டு, மக்களை விட்டு விலகி போய்கொண்டே இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் வஞ்சிக்கப்படாதபடி, எந்த காரியத்தில் சிக்கிக்கொள்ளாதபடி கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும் என்பதை பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு காரியங்களெல்லாம் பார்க்கும் பொழுது மிகவும் வேதனையாக இருக்கிறது. ஐயோ, இப்படி வாழ வேண்டிய கிறிஸ்தவர்கள், பிறருக்கு மாதிரியாக இருக்க வேண்டிய கிறிஸ்தவர்கள், ஒரு காலத்தில் சில பாவங்களை செய்து பார்ப்போமே, செய்தால் நீங்கள்லாம் கிறிஸ்தவங்க, நீங்கள்லாம் பொய் சொல்லலாமா, நீங்கள்லாம் கிறிஸ்தவங்க இப்படி உடுத்தலாமா, நீங்களாம் கிறிஸ்தவங்க இப்படியெல்லாம் பேசலாமா என்று சொல்லி ஏதேதோ காரியங்களை சொல்லி கிறிஸ்தவன் என்கிற வார்த்தையை சொல்லி சொல்லி நம்மை பார்ப்பார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு காலகட்டத்தில் பார்ப்போமே ஆனால், கிறிஸ்தவர்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் பார்ப்போமே ஆனால், ஆடலும் பாடலும் கொண்டாட்டமும் இஷ்டத்திற்கு போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்க வேண்டும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும், ஊழியத்தில் இருக்க வேண்டும், சபைகளில் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்கு பயந்து இருக்க வேண்டும். நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயந்து இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போமே. அந்த சங்கீதம் 85வது சங்கீதம் 9வது வசனம் அழகாய் சொல்லுகிறது, அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாய் இருக்கிறதாம். யாருக்கு ரட்சிப்பு சமீபமாய் இருக்கிறதாம்? கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் தேவனுக்கு பயந்து நடப்போமே ஆனால், தேவனுக்கு பயந்து கிரியை செய்வோமே ஆனால், தேவனுக்கு பயந்து நீங்களும் நானும் அவருடைய வார்த்தையை கடைபிடித்து நடப்போமே ஆனால், அவருடைய ரட்சிப்பு தூரமாய் அல்ல, தூர தேசத்தில் அல்ல, எங்கோ அல்ல, உன் அருகே வந்து நிற்கும். உன் அருகே தேவ சமாதானம் வந்து நிற்கும். உன் அருகே கர்த்தருடைய விலையேறப்பெற்ற ரட்சிப்பு இருக்கும். அவர் நிச்சயம் உங்களை வாழ வைப்பார், கனப்படுத்துவார், உயர்த்துவார், பாதுகாப்பார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தி கனப்படுத்துவீராக ராஜா. ஆண்டவரே, சகோதர அன்பிலே ஆண்டவர் நிலைத்திருக்க ஆண்டவரே, அது மாத்திரமல்லாமல் ஆண்டவரே உமக்கு பயந்து நடக்க கர்த்தரின் கிருபை தரும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உமக்கு பயந்து நாங்கள் ஒவ்வொரு நாள் நடக்கும் பொழுது உம்முடைய ரட்சிப்பை நாங்கள் அனுபவிக்க கர்த்தர் கிருபை தாரும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். உங்கள் நாமத்தை மாதிரி மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.